இன்றைக்கு அந்த சதீஷ்குமார் உணவு பாதுகாப்பு அதிகாரி இன்றைக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு.
அவர் ஏதோ பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி தான் தெரியுது. இது எப்படி, அது எப்படி, இது வண்ணத்தை கலரை கொஞ்சம் கூட்டிட்ட, இல்லை இதனால் வந்து உடலுக்கு கேடு, நீ எல்லாமே இவனுங்க என்ன சொன்னால் இந்த சாதாரணமான ஹோட்டல்கள் தான் இவங்களுடைய சோதனையே இருக்கும். வீடியோ எடுப்பான், என்ன வீடியோ எடுப்பான், தட்டு கழுவுறாங்களா, இன்னும் வீடியோ எடுப்பான், அது கரெக்டாக மடிக்கிறாங்க. நீ இவ்வளோ பார்க்குறிய, உயர் நட்சத்திர ஹோட்டல்களோ பெரிய பெரிய ஹோட்டல்களோ போய் இவங்களால போய் எடுக்க முடியுமா வீடியோ? பிலால் ஹோட்டல் மூணுனது மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க சொன்னால் ஆசிப் பிரியாணின்னு சொல்லிட்டு சென்னையில் ஃபேமஸான பிரியாணி அதை பிளான் பண்ணி ஒழிச்சாங்க.
18 பேருக்கு மேலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா வரக்கூடிய செய்திகளை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
சொல்கிறீங்க 18 பேர் 18 பேர் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. 18 பேரில் 2 பேர் தான் கம்ப்ளைண்ட்டரே ஆகியிருக்காங்க. நல்லா புரிஞ்சு, 2 பேர் தான் கம்ப்ளைண்ட்டர். மற்றவங்க நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இவர் அந்த ஹாஸ்பிட்டல். எப்போவுமே ஒரு பிரச்சனை நடந்துன்னா எனக்கு நடந்தது, உனக்கு நடந்தது, இது மூலிமா ஏதாவது இப்படி பிரச்சாரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. இது நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க. 8 மாதத்துக்கு முன்னே உள்ள ஒரு வீடியோவை இப்போ எடுத்து சோசியல் மீடியாவில் விடுறாங்கன்னு சொன்னால் அப்போது இந்த ஹோட்டலை டார்கெட் பண்ணி இது தொழில் போட்டி காரணமாக தான் இது நடந்ததுன்றது அந்த வீடியோவை போட்டதுக்கப்புறம் தான் நான் இப்போ பிரச்சனையில் நான் இறங்கினேன்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
சென்னை உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் ஏற்கனவே ரீசெண்டாக சில நாட்களாகவே அவர் பேர் தொடர்ந்து அடிபடுது. பிலால் உணவகம், அதுக்கப்புறம் தர்பூசணி குறித்த விவசாயிகள் இவர் தர்பூசணியில் ரசாயனம் சேர்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைகள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இன்றைக்கு அந்த சதீஷ்குமார் உணவு பாதுகாப்பு அதிகாரி இன்றைக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. இதனுடைய காரணம் என்னவாக நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஏதோ பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னு சொன்னீங்கன்னா அவர் இப்போ சமீபத்தில் கூட வந்து இந்த ஷவர்மான்னு ஒரு பொருள் இருக்குது. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ளே வந்து கறி மாமிசம், ஷவர்மான்னா beef shawarma, mutton shawarma, chicken shawarma, இல்லைன்னு சொன்னால் வெஜிடபிள் ஷவர்மா அப்படின்னு அங்கங்கே இருக்குது, கடைங்க இருக்குது. அது எப்படின்னா சூட்டோடு இருக்கும். அதில் வந்து மேலே அந்த சப்பாத்தி மாரி ஒன்று சுருட்டி கொடுப்பாங்க. அது ஒன்று அதிகம்லாம் இல்லை, 40-50 ரூபா தான் ஒரு ஷவர்மா. ஒருத்தன் வந்து நல்லா சாப்பிட்றவன் வந்து 2 ஷவர்மா சாப்பிட்டா வயிறு அவனுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பிட்டான்னா வயிறு ஃபுல்லாகிடும். ஒரு ஷவர்மா சாப்பிட்டோன்னா நம்மளை மாரி ஒரு ஆளுக்கு ஒரு ஷவர்மா போதும். இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய விரைவான இன்றைக்கி வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கணும்னா கூட ஒரு 10 பேர்கிட்ட போட்டி போட்டு தான் 100 ரூபா சம்பாதிக்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கி உலகம் இருக்குது. இருக்கா இல்லைங்களா? இதை ஏற்றுக்கணும் நம்ம. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதார மந்தம், பல பிரச்சனைகள் இன்றைக்கி வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அது போன்ற நபர்கள் இப்போ ஸ்விக்கியில் வேலை செய்கிறான், அவன் காலையிலேருந்து சாயங்காலம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக்கில் ஓட்டுறாங்களே ரேபிட்டோ, இதில் வேலை செய்கிற இதுமாரி நபர்கள் வந்து போகிறாங்க.
ராபிடோ.
ஒரு 100 ரூபா 50 ரூபா கொடுக்குறாங்க, வாங்குறாங்க, சாப்பிட்டு அப்படியே அடுத்த வேலை அவனுக்கு சரியாக இருக்குது. இப்போ இது போன்ற விரைவு உணவுகள் இதனால் வந்து உடலுக்கு கேடு கேடுன்ற மாதிரி இது போன்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து உள்ளே புகுந்து என்ன பண்ணுறது, இது எப்படி அது எப்படி, இது வண்ணத்தை கலரை கொஞ்சம் கூட்டிட்ட, இல்லை இதனால் வந்து உடலுக்கு கேடு, நீ எல்லாமே இவனுங்க என்ன சொன்னால் இந்த சாதாரணமான ஹோட்டல்கள் தான் இவங்களுடைய சோதனையே இருக்கும். வீடியோ எடுப்பான், என்ன வீடியோ எடுப்பான், தட்டு கழுவுறாங்களா, இன்னும் வீடியோ எடுப்பான், அது கரெக்டாக மடிக்கிறாங்களா. நீ இவ்வளோ பார்க்குறிய உயர் நட்சத்திர ஹோட்டல்களோ பெரிய பெரிய ஹோட்டல்களோ போய் இவங்களால் போய் எடுக்க முடியுமா? வீடியோ எடுக்க முடியாது. உள்ளே அவன் எங்கே எல்லா இடமும் கிச்சன் இருந்துச்சுன்னா வீட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் ஹாலில் எதுவும் சாப்பாடு வச்சா நல்லா தான் இருக்கும். அதே இது கிச்சனில் போய் பார்த்தோன்னா சமைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கசமசம் தான் இருக்கும். அப்போ அந்த வீடியோலாம் எடுத்து பாருங்கள் சுகாதாரமற்ற முறையில். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உயர் நட்சத்திர ஹோட்டல்கள்லையோ பெரிய பெரிய இடத்துல போய் இவங்க வந்து சோதனை பண்ணுறதில்லை. அங்கே சோதனை பண்ணாங்கன்னா எல்லாம் கிச்சனுன்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி இது பாருங்கள், இது வந்து கழுவுறது சரியில்லை பாருங்கள், அந்த இடம் பாருங்கள் சரியில்லை, இடம் பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன், இப்படி வந்து அதுகளை வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலிமர் தொலைக்காட்சி இருக்குது பார்த்தீங்களா, முதன்மையாக இருக்குது. இவங்க போகும்போது அந்த மீடியாவோட தான் போகிறது, புரியுதுங்களா? மீடியாஸோட போகிறது. போயிட்டு பெரிய இது இவங்க இந்த மட்டும் இல்லை, இப்போ பிலால் ஹோட்டல் மூணுனது மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க சொன்னால் ஆசிப் பிரியாணின்னு சொல்லிட்டு சென்னையில் ஃபேமஸான பிரியாணி குறைஞ்சி அதை பிளான் பண்ணி பாலிமர் டிவியை ஒழிச்சாங்க. பாலிமர் தொலைக்காட்சி வந்து அதை பிளான் பண்ணி அடித்தாங்க. அதை ஆசிப் பிரியாணின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும், உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபேமஸான பிரியாணி.
ம் ம்
இப்போ ஆசிப் பிரியாணியே இல்லையே. இப்போ சுக்குபாய் பிரியாணிக்கு அதே மாதிரி தான் வந்தானுங்க. பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை சேஃப் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், ஃபைட் கீட் பண்ணி சேவ் பண்ணிட்டாங்க. இதேமாரி வந்து இவன் வந்து முஸ்லீம் தொழில் நிறுவனங்கள், குறிப்பாக இந்த அசைவ உணவகங்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க அந்த பாலிமர் தொலைக்காட்சியும் இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும்.
இல்லை, எங்கே புகார் வருதோ அங்கே போய் நான் போய் ஆய்வுகள் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த அதிகாரியுடைய வாதமாக இருக்குது.
ம் ம்
நம்ம அப்படி ஒரு உள்நோக்கத்தோட நம்ம பார்க்கணுமா?
இல்லை, நீங்கள் இப்போது உதாரணத்துக்கு இப்போ பிலாலுடைய இது நடந்தது, 3 நாள் ஆயிடுச்சு. நானும் என்னுடைய அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான் அந்த கடை இருக்குது, bilal biryani கடை. நான் ஆஃபீஸுக்கு பின்னாடியே இருக்குது. நானே அங்கேருந்து நிறைய முறை வாங்கி சாப்பிட்ருக்கேன். நல்லா சுவையாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட். ஒரு 100 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி நல்லாயிருக்கும். 90 ரூபா 100 ரூபா தான் வாங்கணுன்னா ஒரு ஆள் வயிறு ரொம்ப சாப்பிட்லாம்.
ம்
நான் வந்து பாதி தான் வாங்குவேன். இங்கே 50 ரூபாய்க்கு பிரியாணியே எனக்கு போதும். அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போது ஒரு 4 பேருக்கு ஒரு 10 பேருக்கு வந்து உடல் உபாதையாச்சு, மருத்துவமனையில் சேர்ந்தாங்க. உடனே நீங்கள் சுகாதாரத்துறை வந்தீங்க, கடையை பூட்டிட்டீங்க, முடிஞ்சிச்சு போயிடுச்சு. அங்கே ஒரு நாளைக்கு 1000 பேர் சாப்பிட்ற இடம் அது.
ம் இல்லை, 18 பேருக்கு மேலே மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா வரக்கூடிய செய்திகளை தான் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஒரு 2 பேர் 4 பேர் சாப்பிட்ற இடம் இல்லை.
அந்த மருத்துவமனையில் அவங்க இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு சில பேரே வந்து வெளியில் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்க்க முடியுதுல்ல. இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து உண்மைக்கு மாற்றமானதுன்னு சொல்கிறோமா?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு சிலருக்கு வந்து எந்த உணவும் சரி, நல்ல உணவு சாப்பிட்டா கூட சில பேருக்கு உடலில் வந்து கேளுங்க.
18 பேர் பாய், ஒருத்தவங்க 2 பேர் கிடையாது, 18 பேர் ஒத்தடியா இருக்கும்போது நம்ம இந்த வாதத்தை வைக்க முடியுமா?
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, 18 பேர் 18 பேர் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. 18 பேரில் 2 பேர் தான் கம்ப்ளைண்ட்டரே ஆகியிருக்காங்க. நல்லா புரிஞ்சு, 2 பேர் தான் கம்ப்ளைண்ட்டு. மற்றவங்க நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இவர் அந்த ஹாஸ்பிட்டல்.
ம்
எப்போவுமே ஒரு பிரச்சனை நடந்துன்னா எனக்கு நடந்தது, உனக்கு நடந்தது, இது மூலிமா ஏதாவது இப்படி பிரச்சாரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. இது நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க.
ம்
அங்கே D1 காவல் நிலையத்தை போய் பாருங்கள். நான் போய் பார்த்தேன், 2 பேர் தான் புகாரே கொடுத்துருக்காங்க. ஏன்னு சொன்னால் அவங்க மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனதுக்கு அதாவது ஏஆர் போடுவாங்க இல்லையா, அரசு மருத்துவமனை, அந்த ஏஆர் போட்டு 2 பேர் தான் இருக்காங்க.
ம்
மற்றது எல்லாமே ஊடகங்களில் 18 பேர் 20 பேர் அப்படின்றாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன, இதில் நான் முதல்ல பார்த்தது வந்து ஒரு கால் இருக்குமோ, கொஞ்சம் ஏதோ தவறு நடந்திருக்கலாம், ஏதோ ஒரு மிஸ் கைடு அங்கே நடந்திருக்கும் அப்படின்னு நினச்சது உண்டு. அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன். பட் இப்போ போய் நான் பார்க்குறேன், என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த கடையில் 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையன், கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு பையன், அவனுக்கு தமிழே தெரியாது, கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு பையன், அவன் வந்து தட்டு வந்து இருக்குது பார்த்தீங்களா, தட்டுங்க சாப்பிட்டு வைக்கிறாங்க தட்டு. இப்போ எப்போம்னா அந்த ஹோட்டலில் தட்டு வைப்பாங்க, அது மேலே இலை போடுவாங்க. இலை இல்லைன்னு சொன்னால் அந்த ஒரு இந்த பேப்பர் போடுவாங்க, போட்டு தான் சாப்பாடு வைப்பாங்க. அப்போது அந்த தட்டுகளை அடுக்கி வச்சுக்கிட்டு அந்த தட்டெல்லாம் அந்த இது வந்து என்ன பண்ணுறான், பேப்பரை வச்சு சுத்தம் பண்ணுறான் ஒரு பையன்.
ம்
அந்த வீடியோ போடுறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு போடுறது போடுறாங்க. அப்போது ஒருத்தர் வந்து தமிழில் கேட்குறாரு, ஏப்பா அந்த தட்டெல்லாம் கழுவ மாட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. தட்டெல்லாம் கழுவ மாட்டிங்களான்னா அவன் வந்து ஒன்றுமே சொல்லாமல் அப்படின்றான். ஏதோ கேட்குறாப்புல அவன் சொல்கிறான். அவனுக்கு தமிழே தெரியாது. இது 8 மாதத்துக்கு முன்னாடி அந்த பையன் அங்கே வேலை செஞ்சான்.
ம்
கொல்கத்தாவை சேர்ந்த பையன், தமிழே அவனுக்கு தெரியாது, கழுவுறதுக்கு கிழுவுறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த பையன். அதுக்கப்புறம் அவன் ஆள் சரியில்லைன்னு துரத்தி விட்டாங்க. அந்த ஹோட்டலுடைய நிலவரம் சொல்கிறேன் நான் திரும்பட்டு.
ம்
அது 8 மாதத்துக்கு முன்னே உள்ள ஒரு வீடியோவை இப்போ எடுத்து சோசியல் மீடியாவில் விடுறாங்கன்னு சொன்னால், அப்போது இந்த ஹோட்டலை டார்கெட் பண்ணி தான். ஏன்னு சொன்னால் ஒரு குறைஞ்சது ஒரு நாளைக்கு 200 கிலோ அரிசி 300 கிலோ அரிசி விற்பனை ஆகுதுன்னு சொன்னால், மற்றவங்களுக்கு அது ஒரு விதமான ஒரு இது. இப்போ அதே லைனில் பார்த்திங்கன்னா, அந்த திருவல்லிக்கேணி ரோட்லேயே பார்த்திங்கன்னா bilal biryani 1 2 இல்லை, 3 4 bilal biryani இருக்குது. எஸ்எஸ் bilal biryani இருக்குது, அப்புறம் ஏஆர் bilal biryani இருக்குது, இவங்களது எஸ்பி bilal biryani. இவங்களது மெயின் ரோடு கொஞ்சம் ரோடு ரேட்டு கம்மி, கொஞ்சம் சுவையாக இருக்கிறதுனால நல்லா சேல்ஸ் ஆகுது. அப்போது இது தொழில் போட்டி காரணமாக தான் இது நடந்ததுன்றது அந்த வீடியோவை போட்டதுக்கப்புறம் தான் நான் இப்போ பிரச்சனையில் நான் இறங்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம இறங்கலை. அதை பற்றி ஒரு கால் இருக்கலாம், அஜாக்கிரதையாக இருக்கலாம், யார் இருந்தாலும் தப்பு செஞ்சால் தண்டிக்கப்படணும் அப்படின்றது நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையில் உள்ளவன் தான்.
ம்
அப்போ 8 மாதத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பையன் அப்போ வேலையிலேருந்து நீக்கிட்டாங்க.
ம்
அப்போது எடுத்த வீடியோ எடுத்து இப்போ சோசியல் மீடியாவில் இது டிவி தொலைக்காட்சிகள் ஒளிபரப்புது, அந்த ஹோட்டலில் பாருங்கள் எப்படி சுகாதாரமற்ற முறையில் வந்து தொடச்சி போடுறாங்க, கழுவுறது இல்லை, அதை கேட்டால் கூட கழுவ மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க ஒரு செட்டப், ஒரு ஒரு சித்தரிக்கப்பட்ட, அதாவது ஒரு சில இது சம்பவம் நடந்திருக்கலாங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து உடல் உபாதையால் ஏதாவது நடந்திருக்கலாம்.
ம்.
பட் அதை வச்சு டார்கெட் பண்ணி அதை ஒழிக்கணும். அந்த ஒரு சிலதுன்னா ஒழிக்க முடியாது, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
டார்கெட் பண்ணி இப்போ அங்கே போலீஸ், இப்போது இது போன்ற விஷயத்துக்கு போலீஸ் வந்து எப்படி அந்த ஓனர் எங்கே அப்படின்னு வீடு தேடுறது, அங்கே போய் தேடுறது, போலீஸ் ஏன் வீடுக்கு போய் தேடுது அவங்க வீட்டுக்கு? போலீஸ் தேட வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்குது?
ம்.
போலீஸ் தேடக்கூடியது இல்லையா? சரி,
ம். கம்ப்ளைண்ட் ஆகிருக்கும்போது போலீஸ்க்கு அது வேலை தானே.
இல்லை போலீஸ் தேடுதுன்னா சம்மந்தப்பட்டவன் இறந்துட்டான்னா எஃப்ஐஆர் போடலான்னு நீங்கள் வைங்க.
ம்.
அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இது சம்மந்தமாக வந்து சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு.
ம்.
இது போலீஸில் என்ன வேலை இருக்குன்னு? அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்தாலும் போலீஸே போகணும், புரியுதுங்களா?
ம்.
இப்போ அந்த பசங்க ஓனர் வந்து என்ன பண்ணுறானுங்க, அவங்க ஆளாள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டி இருக்கானுங்க.
ம்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா போலீஸ் அவங்கள விரட்டுது, எங்கே எங்கே எங்கேன்னும் போது இப்போ எல்லாருக்கும் போலீஸ்னால் பயந்தானுங்க.
ம்.
கேஸ் போட்டுருவாங்களா, நம்ம ஜெயிலில் போட்டுருவாங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி பயந்து போய் இருக்கானுங்க. அவனுங்க ஒன்றும் இது குற்றம் செய்யலை. அவனுங்க வந்து ஒரு நாளைக்கு
ம். இல்லை, நீங்கள் அதில் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஒன்று பெரு நிறுவனங்களாக பார்த்து போகிறாரு, ரெண்டாவது இஸ்லாமிய நிறுவனங்களாக பார்த்து போகிறாருங்கிற ரெண்டு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. ஏற்கனவே இது வந்து ஒரு ஹோட்டல் பாண்டியன்ஸ் இந்த மாதிரி ஹோட்டலில் இந்த மாதிரி ஆய்வு பண்ணதை நீங்கள் சொல்கிற மாதிரியான பெரிய ஹோட்டல் தான் வடபழனி, அதாவது கமலா தேட்டருக்கு எதிரில் இருக்க ஹோட்டல்லாம் போய் பண்ணியிருக்கிறாரு. இப்போது நம்ம அப்படி ஒரு தட்டையாக ஒரு சார்பு நிலையாக பார்க்குறோமா அவரை?
ஏங்க இப்போ உயர் நட்ச 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா சைவ உணவும் இருக்குது, அசைவ உணவும் இருக்குது.
ம்.
அசைவ உணவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீஃப்லேருந்து பன்னிக்கறிலேருந்து எல்லா கறியும் இருக்குது, இருக்கா இல்லையா?
ம்.
அப்போது நீங்கள் சுகாதாரத்துறை உள்ளே பூந்து பன்னிக்கறி வந்து முஸ்லீம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ பன்னிக்கறி நீ எங்கே சமைக்கிற, எந்த பாத்திரத்தில் கழுவுறன்னு என்றைக்காவது சோதனை பண்ணியிருக்கியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதேமாதிரி இந்துக்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. நீ மாட்டுக்கறியும் சமைச்சு 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்குது, பீஃபும் இருக்குது. அப்போது பீஃபை வந்து நீ எதில் வந்து சமைக்கிற, இந்த இதுவை இதுக்கு தனி பாத்திரங்கள் வச்சுருக்கியா அப்படின்னு என்றைக்காவது இவங்க போய் சோதனை பண்ண முடியுமா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட. ஏன்னா அங்கே வந்து இவனுங்க எல்லா கறியும் இருக்காங்க, பறக்கிறது ஊறுறது எல்லாத்தையும் வச்சுருக்கானுங்க 5 ஸ்டார் ஹோட்டலில்.
ம்.
அப்போ அங்கெல்லாம் உங்களால் போய் அது பரிசோதனை பண்ண முடியலையே.
ம். புகார் வந்து இந்த இந்த ஒரே நிமிஷம், 5 ஸ்டார் ஹோட்டலில் இந்த ஹோட்டலில் புகார் வந்திருக்குது, வந்து உணவு பாதுகாப்புத்துறை அல்லது சதீஷ்குமார் போய் ஆய்வு பண்ணார் அப்படி உங்களால் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
அப்போ இங்கே இல்லை, நானும் சொல்கிறேன், புகார் வந்து பாலிமார் டிவியே கொடுக்கலாம். ஏன் இதே பாலிமார் டிவி ஒரு தடவை வந்து ஜோத்பூர்லேருந்து ஆடு அங்கே அறுத்து வருது, ஃப்ரிட்ஜரில் வச்சு வருது ஆடு. திடீர்னு என்ன பண்ணுறான்னா நாய்க்கறின்னு சொல்லிட்டு தலைப்பு செய்தியை போட்டு விட்டாங்க. அது எந்த அளவுக்கு ஆட்டு இறைச்சி வியாபாரம் வந்து பாதிக்கப்பட்டது தெரியுமா? அது என்னென்னா ஜோத்பூர் ஆடுகளுக்கு வால் நீளமாக இருக்கும்.
இவன் என்ன பண்ணிட்டான்னா, ரயில்வே ஸ்டேஷனில் போய் வீடியோ எடுத்து பாருங்க நாய்க்கறி விற்கிறாங்க நாய்க்கறி விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆட்டு வியாபாரமே வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஸ்தம்பிச்சு. நான் உடனே வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கேட்டு சுகாதாரத்துறைக்கு அப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு சுகாதாரத்துறை இது பண்ணி சுகாதாரத்துறை உடனே நடவடிக்கை எடுத்து, இல்லை அது வந்து ஆட்டுக்கறி தான், அது வந்து ஜோத்பூர் ஆடுகளுக்கு வால் நீளமாக இருக்குன்னு அறிக்கை கொடுத்து, அந்த அறிக்கைக்கு பிறகு தான் வந்து அதை வந்து நாங்கள் வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி பாலிமார் தொலைக்காட்சிக்கு எதிராக நான் போராட்டமே நடத்தினேன் நான். அப்போ இது எவ்வளோ ஒரு பெரிய வன்மம். சரி, இப்போ ஆசிப் பிரியாணி அப்படி தானே பண்ணீங்க தொடர்ந்து. இப்போ எஸ்எஸ் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி எத்தனை முறை வந்து இந்த பாலிமார் தொலைக்காட்சி தொடர்ந்து வன்மத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு சொல்லுங்கள்.
ம். ஒரு பிஸ்னஸ் அஜெண்டாவோட தான் செய்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
100% 100 விழுக்காடு இந்த தொலைக்காட்சிகள் வந்து பெருநிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுது.
ம். ம்.
யாராவது ஒரு ஹோட்டல் வந்து ஃபேமஸாக போச்சுன்னு சொன்னால், இப்போ அதாவது மக்கள் திரள் போய் அங்கே வந்து இப்போ எஸ்எஸ் பிரியாணின்னு இருக்குது, ஹைதராபாத் பிரியாணி, நீங்கள் எங்கே போனாலும் கூட்டம் இருக்கும் பாருங்கள். அவங்களுக்கு 10 பிரான்ச் இருக்குது. அந்த 10 பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓவராக இருக்கும் பாருங்கள்.
ம்.
அப்போ என்ன பண்ணால், இப்போ கடந்த வாரத்துக்கு முன்னாடி வந்து அதே மாதிரி தான் ஒரு டார்கெட் பண்ணி அடித்தாங்க. பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு வந்து கவுண்டர் கொடுத்துட்டாங்க. ஒரு ஹோட்டல் இருந்தால் பரவாயில்ல, அவங்களுக்கு சென்னை முழுக்க இருக்கிறதுனால. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எஸ்பி பிலால் பிரியாணின்றது ஒரே ஹோட்டல் தான். இப்போ இவங்களுக்கு நெருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுற, இப்போ அது சம்மந்தமாக வந்து அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் பாலிமார் தொலைக்காட்சிக்கு ஃபோன் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னது எடு இதெல்லாம் இல்லையா, வைடா போனோம் அப்படின்றாங்க.
ம்.
தொலைக்காட்சி
ம். ம்.
என்னங்க, ஒரு போலீஸ் கூட இப்படி சொல்ல மாட்டான், வைடா போகணுன்னு சொல்ல மாட்டாங்க. நீ ஒரு போட்ட செய்தி உண்மை தானே எல்லாமே, நான் கேட்குறேன்.
ம். ம்.
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தை, ஒரு தொலைக்காட்சிக்கு இவ்வளோ தைரியம் எப்படி வந்தது? அப்போ நீங்கள் டார்கெட் பண்ணி ஒரு சமூகத்தினுடைய வியாபார ஸ்தலத்தை அழிக்கணுன்றது எந்த வகையில் நியாயம்?
ம்.
அங்கே நடந்திருக்கலாம், ஒருத்தர் 2 பேருக்கு வந்து உடல் உபாதையால் வந்து சில பல பிரச்சனைகள் ஆகிருக்கலாம். பட் அதுக்கு அந்த கூட கேளுங்க,
18 பேர் ஆகலை, 18 பேருக்கு ஆகலைங்கிறத Tada Rahim சொல்ல விரும்புது.
18 பேரெல்லாம் இல்லை, அதான் சொல்றேன், 2 பேர் தான் எஃப்ஐஆரை புக் பண்ணியிருக்காங்கங்க.
ம்.
அப்படி இருந்தால் எல்லாருமே போய் பண்ணுவாங்களா இல்லைங்க?
ம்.
எல்லாருமே அது முதல் தகவல் அறிக்கை எப்படின்னு சொன்னால் முதல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் சேரணும். அப்படி உண்மையிலே அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படி ஆச்சுன்னு சொன்னால் அரசு மருத்துவமனை சொன்னேன். நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு இருந்தேன்றதெல்லாம் குற்றச்சாட்டெல்லாம் எங்கேயும் முடியாது. அங்கே 100 பேர் இருப்பான், 100 பேர் நான் அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? சொல்கிறேன்.
ம்.
2 பேர் தான் சிஎஸ்ஆரே போட்டிருக்காங்க, அதை ஏஆர்னு சொல்லுவாங்க.
ம்.
அரசு மருத்துவமனையில் சேர்ந்து இந்த மாதிரி சாப்பிட்டேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஏஆர் 2 பேருக்கு தான் போட்டிருக்காங்க ஏஆர் அங்கே.
ம்.
அப்படி இருக்கும்போது அதை விட்டுட்டு நீங்கள் 18 பேர் 20 பேர்னு செய்தியை வந்து நீங்கள் பரப்பி அந்த நீ என்ன அந்த கடையில் வேலை செஞ்சால் ஒரு 10-15 பேர் வேலை பாதிக்கப்படுது, அவ்வளோதான்.
ம்.
அரசாங்கம் தான் வேலை கொடுக்க போகிறதில்ல, மற்றவங்களும் கொடுக்க மாட்டீங்க.
ம்.
ஏதோ அங்கே வந்து அந்த ஹோட்டல் நடத்தி அவன் ஹோட்டல் நடத்தினா எல்லாமே அவனுக்கு லாபம் கிடைக்குமா? இப்போ ஒரு நாளைக்கு 200 கிலோ அரிசி போகுதுன்னு சொன்னால் குறைஞ்ச 20 பேர் வேலை செய்வாங்க. அந்த 20 பேருடைய வாழ்வாதாரத்தை தான் இந்த தொலைக்காட்சிகள் நாசம் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கு இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து என்ன பண்ணணும், உள்ளே போயிட்டு உண்மையாக சிசிடிவி கேமரா இருக்குல்ல, எல்லாம் சர்ச் பண்ணுமா இல்லை?
ம்.
எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது. புகார் சொல்கிறவங்கெல்லாம் வந்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்கானன்றது பரிசோதனை பண்ணுமா இல்லை?
ம்.
காவல்துறை அதை பரிசோதனை பண்ணுமா இல்லையா?
அப்போ தர்பூசணிக்கும் அதே போல் சர்ச்சை ஏற்பட்டு
ஆ இந்த தர்பூசணிக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொக்கோ கோலா அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இந்த மாதிரி தர்பூசணி இந்த வெய்ய காலத்தில் வந்து என்னன்னு சொன்னால் தர்பூசணி, இளநீ இது போன்ற இயற்கை அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளிரான இது அதை குடிக்கிறதுனால என்ன இதுன்னு சொன்னால் வெள்ளரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்றதுனால வந்து என்ன அந்த வியாபாரம் அவங்களுக்கு மட்டுப்படுது. அப்போ மட்டுப்படும் போது இது இப்படி ஒன்று உருவாக்கி விடுறது. எப்படி அது தர்பூசணியில் வந்து ரசாயனம் கலக்கிறாங்க,
ம்.
வெள்ளரிக்கு பிஞ்சில் வந்து ரசாயனம் கலக்கிறாங்க, அப்புறம் அதில் ரசாயனம் கலக்கிறாங்க, இதில் ரசாயனம் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருநிறுவனங்களுக்கு, அதாவது இவங்க நேரடியாக செய்கிறாங்களா அல்லது நேரடியாக தொடர்பு இருந்து வேறு ஏதாவது வாங்கிட்டு செய்கிறாங்களான்றது தெரியல. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பேரும் புகார் விட்டு தர்பூசணிலாம் வந்து அது ரசாயனம் கலக்குது, ஃபோன் பண்ணி சொல்லுன்னா பண்ணிடுறாங்க இல்லைங்களா.
ம்.
இப்போ எங்கிட்ட சொல்கிறாங்க, சார் ஒரே தர்பூசணிலாம் ரசாயனம் கலக்கிறாங்க சார், நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி சுகாதாரத்துறைக்கு சொல்லுங்கள் சார்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், உண்மையா இல்லையான்னு சொன்னால் உடனே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவோம் இல்லையா. உடனே நாங்கள் நம்ம தகவல் வந்து போனோம், நீ சோதனை பண்ணணும் இல்லையா, ஆய்வு பண்ணணும் இல்லையா, சாதாரணமான விஷயம் இல்லையா.
ம்.
அதெல்லாம் குடிசை தொழிலுங்க, விவசாயிகள்.
ம்.
இன்றைக்கி தர்பூசணி வந்து தமிழ்நாட்டில் வந்து முக்கியமான விவசாயத்தில் முக்கியமாக ஒரு ஒரு இடத்துல பங்களிக்குது. இப்போ அப்போ அவங்க லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வந்து தர்பூசணி வாங்கி அதை நகரங்களில் அது வந்து மக்கள் மத்தியில் போகும்போது அது எந்த அளவுக்கு நீங்கள் கெட்ட பேர் உருவாக்குறீங்க. ரசாயனம் அப்புறம் யாருமே சாப்பிடக்கூடாது இல்லையா. அப்போ சாப்பிடக்கூடாதுன்னா போகணும், கொக்கோ கோலா வாங்கணும், செவனப் வாங்கணும்.
ம். ம். இந்த பணியிட மாற்றம் அப்படிங்கிறது இதுக்கு உகந்த நடவடிக்கையாக பார்க்குறீங்களா?
இல்லை, பணியிட மாற்றம் அப்படின்றத விட இது ஒரு விசாரணை குழு வச்சுருக்கணும். இப்போ பிலால் ஹோட்டலில் நடந்ததாக இருக்கட்டும், இப்போ எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லிட்டாலும் பண்ணக்கூடாதுங்க. அதான் சொன்னேன்ல ஏற்கனவே, அந்த ஷவர்மாவுக்கு இப்படி தான் பண்ணாங்க, அந்த கவர் பண்ணுறாங்க, தடைன்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் மூடினாங்க.
ம்.
அதனால் வந்து யார் பாதிக்கப்பட்டா? அந்த தொழில் நடத்தக்கூடியவன் மட்டும் பாதிக்கப்படல, அந்த உணவு விரைவு உணவு சாப்பிட்டுட்டு அவன் வேலை செஞ்ச அவன்லாம் பாதிக்கப்பட்டான். அதனால் நாங்கள் என்ன பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட முடியுமாங்க இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு?
ம். ம்.
தினக்கூலி வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், இளைஞர்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு 500 ரூபா 300 ரூபாய்க்கு சாப்பிட்டு டிப்ஸ் கொடுத்துட்டு வர முடியுமா? முதல்வருடைய ஃபேமிலியோடு போய் உட்காந்து சாப்பிட்லாம், லட்சக்கணக்கில் டிப்ஸ் கூட கொடுத்துட்டு வரலாம்.
ம். ம்.
சொல்லுங்கள், நம்ம யார் போய் சாப்பிட முடியும்?
ம்.
நான் சார் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள்.
ம்.
இன்றைக்கி வந்து விரைவான உலகம். இப்போ நம்மளே என்ன பண்ணுறோம், போயிட்டே இருக்கோம். ஒரு 50 ரூபாய்க்கு ஏதோ ஒன்று வாங்குறோம், தின்னுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கோம். இப்படி தான் நம்ம போய் ஹோட்டலில் உட்காந்து ஆர்டர் பண்ணி
இல்லை, விசாரணை குழு அமைக்கணும்னு சொல்கிறீங்க.
விசாரணை குழு அமைச்சு இது உண்மையாக இவர் பண்ணியிருந்தார்னா இதுக்கு என்ன காரணம், இது உண்மையிலே அங்கே வந்து பாதிக்கப்பட்டாங்க. யார் வேணால் புகார் சொல்லலாங்க. இன்றைக்கி தொழில் போட்டியெல்லாம் இன்றைக்கி வந்து உச்சத்துக்கு போயிட்டு இருக்குது.
ம். ம்.
பிரியாணி கடையே இப்போ 100 கடை இருக்குது. அவன் கடையில் அதிகமாக 100 கிலோ விற்பனை ஆகுது. நம்ம கடையில் 50 கிலோ கூட போக மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. அப்போ அவனை எதுனா ஒன்று கலப்பி விடுவோம், பண்ணலாம். ஏற்கனவே இது சுக்குபாய் பிரியாணின்னு சொல்லி போய் பிரியாணி அந்த பிரச்சனை அப்படி ஒன்று இருந்தது, முடி வந்து இருந்ததுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டு தொடர்ந்து பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்க எல்லாத்தையும் அவங்க யாருக்கு லேபர்ஸுக்கே தெரியாமல் சிசிடிவி கேமரா வச்சுட்டாங்க. அவங்க வச்சுட்டு பார்த்தா அதை ஒருத்தன் வந்து டெய்லி முடி போடுற வேலையே பண்ணிட்டு இருந்திருக்கான்.
அது இன்னொரு தொழில் போட்டியினால் அந்த முடியை வந்து போடுறது, போட்டு அதை இஷ்யூ ஆக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொழில் தான் இங்கே எல்லாம் லாபம். 20 பேர் வேலை செய்கிறாங்க பசங்க, அதில் ஒரு ஆளை வந்து தொழில் போட்டியில் ஒரு ஆளை எடுத்துக்கிட்டு நீ இப்படி பண்ணி விடு அப்படி பண்ணி விடுன்னா பண்ணி விட்டுறானுங்க. இல்லை யார் ஓனர் உட்காந்துட்டு இவன் என்ன பண்ணுறான் அவன் என்ன பண்ணுறான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லைங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.